எடுங்க.
இல்லை சார், பேசிட்டா.
அம்மா வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களோட முகவரி சொல்லுங்கம்மா. உங்க பேர், உங்க ஊர்?
சாமி, நாங்கள் கேரளாங்க புதூர் முத்துக்கன்று தோட்டம்.
ம். ஓகே.
நாங்கள் எல்லா தோட்டத்திலும் பூ எடுத்து இந்த மாதிரி பூ நாங்கள் பார்த்ததே இல்லை.
ஓ.
இந்த தோட்டத்தில் பூ பரவாயில்ல, குச்சி நல்லா இருக்கும், பூவும் வெயிட்டாக இருக்குது, எந்த பூச்சி இது எதுவுமே இல்லை.
ம். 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 ஓகேம்மா.
பூ எடையும் வருது, நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது.
ஆ. குவாலிட்டி நல்லா இருக்குது. செடி எப்படி இருக்குதும்மா இங்க?
செடி நல்லா இருக்குது சாமி, செடி நல்லா இருக்குது, பூமி நல்லா இருக்குது.
ம் ம். ஆ.
பில்லுங்கிறது இல்லை, சுத்தமாக வச்சுருக்காங்க.
ஓகே. ம் ம்.
எல்லா தோட்டத்துலையும் இப்படி இல்லை, எல்லா தோட்டத்திலும் முழங்கால் வரைக்கும் பில்லு இருக்குது, சுத்தமாக வச்சுக்கல.
ம். ம்.
இந்த காடு சுத்தமாக இருக்குது, பயிரும் நல்லா இருக்குது, பூ நல்லா இருக்குது, எடை வருது.
ம். ம். ஆ.
இந்த ம மருந்து அடிக்கிறதுனால பூ கோழி நல்லா இருக்கு சாமி.
ம்.
இப்போ
அப்போ டாக்டர் செல் கொடுக்கறதுனால வந்து நல்லா வந்து விவசாயிக்கு பயன்பாடாக இருக்குதுன்னு நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
இருக்கு. ஆமாம் சாமி, நல்லா இருக்குது பூ.
ஓகேம்மா ஓகேம்மா. காட்டுங்கம்மா, இங்கே பூ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
பூ நல்லா இருக்குது சாமி.
சரிங்க, வாங்க
ம்
பாருங்க.
பூ வெயிட்டாக இருக்குது சாமி. பூ வெயிட்டு வெயிட் இருக்கும்.
வெயிட் இருக்கும், வெயிட் வரும். ம்.
என்ன இந்த தோட்டத்தில் நாங்கள் பூ இந்த மாதிரி பார்த்ததில்ல. நாங்கள் பத்து தோட்டம் போயிருக்கிறோம், இந்த மாதிரி பூ நாங்கள் பார்த்ததே இல்லை.
ஆ. ஆ.
இந்த தோட்டத்தில் பூ நல்லா இருக்குது.
ஓகேம்மா ஓகேம்மா. Thanks அம்மா.
சரி சாமி, வரேங்க.
Thanks அம்மா. Thank you thank you.